ஓய்வூதியத்தை அதிரடியாக உயர்த்தி வழங்கிய முதலமைச்சர் குஷியில் ஊழியர்கள் பற்றி பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனை மறக்காம பிரஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போதான் நம்ம சேனல்ல இது போன்ற வீடியோக்களை அப்டேட் செய்யும் போது உங்களுக்கு தொடர்ந்து கிடைக்கும். வாங்க வீடியோக்குள்ள போலாம். தமிழக அரசு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. அந்த வகையில அரசு ஊழியர்களுக்காகவும் பல்வேறு புதிய அறிவிப்புகளை அவ்வப்போது நடைமுறைப்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் திருக்கோயில்களில் ஊழியர்களுக்கான கருணை தொகை திட்டம் மற்றும் குடும்ப ஓய்வூதிய திட்டத்தை முதலமைச்சர் ஸ்டாலின் தொடங்கி வைத்துள்ளார். திருக்கோயில்களில் பணிபுரியும் அர்ச்சகர்கள் மற்றும் பணியாளர்களின் நலனை பாதுகாத்திடும் வகையில் புத்தாடைகள் மற்றும் சீருடைகள், பொங்கல் கருணை கொடை, குடியிருப்புகள், குடும்ப நலநிதி, ஓய்வூதியம், குடும்ப ஓய்வூதியம், முழு உடற் பரிசோதனை திட்டம் போன்ற பல்வேறு முனைப்பான திட்டங்கள் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. திருக்கோயில் ஊழியர்களுக்கு குடும்ப ஓய்வூதியம். அந்த வகையில் இந்து சமய அறநிலையத்துறை திருக்கோயில்களில் பணிபுரிந்து வரும் நிரந்தர பணியாளர்கள் மற்றும் தொகுப்பூதிய பணியாளர்களுக்கு பொங்கல் கருணை கொடை வழங்கப்பட்டு வந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான சட்டமன்ற அறிவிப்பின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு முதல் ஓய்வு பெற்ற பணியாளர்களுக்கு முதன்முறையாக பொங்கல் கருணை கொடையாக ரூபாய் ஆயிரமும், அதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முதல் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கும் முதன்முறையாக பொங்கல் கருணை கொடையாக ரூபாய் ஆயிரமும் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான இந்து சமய அறநிலையத்துறை சட்டமன்ற அறிவிப்புகளில் துறை நிலையிலான ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஓய்வு பெற்ற திருக்கோயில் பணியாளர்களுக்கும் குடும்ப ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கும் வழங்கப்பட்டு வரும் பொங்கல் கருணை கொடை ரூபாய் ஆயிரம் அவர்களின் நலன் கருதி ரூபாய் இரண்டாயிரமாக உயர்த்தி வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. இதேபோல திருக்கோயிலில் பணிபுரிந்து ஓய்வு பெற்று பணியாளர் சேம நலநிதி நிறுவனம் மூலம் ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கும் குடும்ப ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கும் முதன்முறையாக பொங்கல் கருணை கொடை ரூபாய் இரண்டாயிரமுக்கான காசோலைகளையும் வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. கருணைத் தொகை, குடும்ப ஓய்வூதியம் அதிகரிப்பு. அந்த அறிவிப்புகளை செயல்படுத்திடும் வகையில் தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் துறை நிலையிலான ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் திருக்கோயில்களில் பணிபுரிந்து ஓய்வு பெற்ற திருக்கோயில் பணியாளர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்களுக்கு வழங்கப்பட்டு வந்த பொங்கல் கருணை கொடை ரூபாய் ஆயிரத்தை ரூபாய் இரண்டாயிரமாக உயர்த்தி அதற்கான காசோலைகளையும், தொழிலாளர் சேம நலநிதி மூலம் ஓய்வூதியம் மற்றும் குடும்ப ஓய்வூதியம் பெறுபவர்களுக்கு முதன்முறையாக பொங்கல் கருணை கொடை ரூபாய் இரண்டாயிரத்துக்கான காசோலைகளையும் இன்று வழங்கினார். இதன் மூலம் துறை நிலையிலான மற்றும் தொழிலாளர் சேம நலநிதி மூலம் ஓய்வூதியம் பெறும் மூன்றாயிரத்து அறுபத்தி ஒன்பது ஓய்வூதியதாரர்கள் மற்றும் எழுநூற்று தொன்னூற்று ஆறு குடும்ப ஓய்வூதியதாரர்கள் பயன்பெறுவர்.
மேலும் இந்து சமய அறநிலையத்துறை திருக்கோயில்களில் பணிபுரிந்து வரும் ஆறாயிரத்தி எண்ணூற்று தொன்னூற்று நான்கு நிரந்தர பணியாளர்கள் மற்றும் நான்காயிரத்தி எண்ணூற்று நாற்பத்தி மூன்று தினக்கூலி அல்லது தொகுப்பூதிய பணியாளர்கள் ஆக மொத்தம் பதினோராயிரத்தி எழுநூற்று எண்பத்தி ஏழு பணியாளர்களுக்கும் மூன்றாயிரத்தி எண்ணூற்று அறுபத்தி ஐந்து ஓய்வூதியதாரர்கள் மற்றும் குடும்ப ஓய்வூதியதாரர்கள் என மொத்தம் பதினைந்தாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி இரண்டு நபர்கள் பொங்கல் கருணை கொடை பெற்று பயனடைவதாக தமிழக அரசு தெரிவித்துள்ளது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட் செக்ஷன்ல கேளுங்க. உங்கள் உறவினர்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மீண்டும் இதுபோன்று வேறொரு வீடியோவில் சந்திப்போம்.